ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மூக்கு கிட்ட அப்புறம் இந்த ரெண்டு ஓரங்களையும் வந்துட்டு நிறைய வந்து சொர சொரன்னு இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து நிறையவே இருக்கும். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸை வந்து நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணாம, நம்ம வந்து டெட் செல்ஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணாம நம்ம அப்படியே வந்து வச்சுக்கிட்டு கிளீனிங் வந்து சரியா இருக்காததுனால தான் அந்த வந்து அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து வருது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா வரும். அது நாளடைவுல அப்படியே தேங்கி தேங்கி அழுக்கு மாதிரி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளாக் ஹெட்ஸா மாறிடும். அதுக்காக வந்துட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் நம்ம வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பவுல்ல வந்து தேவையான அளவு கொஞ்சமா வந்து Sugar எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளவு வந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்திட்டு, ஏன்னா நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ண போறோம், அதுக்காக தான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆஃப் Lemon லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். Lemon வந்து சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா Lemon வந்து சேர்க்கலாம். டைரக்டா தான் வந்து ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் கூட வந்து நம்ம ஆட் பண்ணி கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுல இருக்கிற கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா Lemon கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. சர்க்கரை ஃபுல்லா கரையக்கூடாது. அது பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கையாலையும் மூக்குல வச்சு ஸ்க்ரப் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சைடுமே வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இந்த ஓரங்கள் எல்லாமே கூட பிளாக் பிளாக்கா இருக்கும் சில பேருக்கு. இந்த மாதிரி பண்றதுனால நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்லாம் வந்து காணாம போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. சர்க்கரை வந்து கரையக்கூடாது. அப்படி கரைஞ்சிச்சு அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப ஆட் பண்ணி நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்க்ரப் தான் பண்ண போறோம். நல்லா வந்து மூக்கு இப்போ சில பேருக்கு வந்து இங்கேயும் இருக்கும், இங்கேயும் வந்து நல்லா வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காம இந்த ரெண்டு விரல்களாலையும் மூக்கு பகுதி அப்புறம் இந்த பகுதி எல்லாமே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டா எரியற மாதிரி இருக்கும், ரொம்பலாம் எரியாது. நீங்க ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தான் எரியும். லைட்டா வந்து, ஏன்னா அந்த சர்க்கரையை வந்து நல்லா ஸ்க்ரப்பரு. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்க நல்லா வந்து மசாஜ் பண்ணி கொடுங்க. ஆக சர்க்கரை ஆக ஆக திரும்ப திரும்ப நீங்க எடுத்து சர்க்கரையை வச்சு நாங்கள் நான் ரொம்ப அழுத்தி செஞ்சீங்கன்னா அந்த இடம்லாம் வந்துட்டு வீங்கின மாதிரி செவந்த மாதிரி ஆயிடும். லைட்டா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பவுலில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து Lemon. நான் வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்டே வந்து சேர்க்கும் போதே கொஞ்சம் அதிகமாக தான் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எடுக்கல அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரை மறுபடியும் Lemon பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஒரு பேக் மாதிரி போட்டுக்கலாம். இதுவுமே வந்து அரிசி மாவுமே நல்ல ஸ்க்ரப்பரு. இதே மாதிரி நீங்க வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ்லாம் நிரந்தரமாவே ரிமூவ் ஆயிடும். ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேணாம், ஏன்னா எரிய ஆரம்பிச்சிடும். லைட்டா வந்து நீங்க மசாஜ் பண்ணாலே அது போயிடும். இந்த ஓரங்கள் எல்லாமே வந்து கருப்பா இருக்கும் இல்லையா, அது கூட வந்துட்டு போகும். இந்த மெத்தட்ல வந்து நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணி வந்துட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு மாய்ஸ்சரைசர் ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன மாய்ஸ்சரைசர் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா வந்து தேய்ச்சோம் இல்லையா, அந்த இடம்லாம் கொஞ்சமாக வந்து பேர்ன் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஏதாவது உங்ககிட்ட என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை நான் வந்து இன்னைக்கு வந்துட்டு வீட்லேயே ஆலோவேரா ஜெல் இருக்குது, அதை வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இந்த மாதிரி, ஏன்னா பேர்ன் ஆகாமல் இருக்கும், அந்த இடமும் வந்துட்டு வீங்காமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஆலோவேரா ஜெல்லை வந்து நான் தடவிட்டு விட்டுறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு டைம் நீங்கள் பண்ணீங்கன்னா நார்மலாகவே கண்டிப்பாக அந்த ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணலாம். ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.